ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபைக்கு ஒரு தாய் குழந்தையை தொலைத்து வருகிறார்கள். அந்த தொலைத்த குழந்தை அந்த தாயுடைய கரத்தில் கொடுக்கப்படுகிறது. காணாமல் போய் கிடைத்த அந்த குழந்தை அந்த தாய் நெஞ்சோடு அணைத்து உணவை கொடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் சஹாபாக்களை பார்த்து, இந்த நேரத்தில் இந்த குழந்தையை இந்த தாய் நெருப்பில் வீசுவாளா? சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இப்படிப்பட்ட நிலையில் இந்த குழந்தையை எப்படி தாய் நெருப்பில் வீசுவாள்? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் அவன் அடியார்கள் மீது, அவன் நேசிப்பவர்கள் மீது அன்புடையவனாக இருக்கிறான். இந்த தாய் இந்த குழந்தையின் மீது வைத்திருக்கக்கூடிய நேசத்தை விட, உங்கள் தாய் உங்களை நேசிப்பதை விட, உங்களுடைய தந்தை உங்களை நேசிப்பதை விட, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை உறவுகளும் ஒட்டுமொத்த உலகமும் உங்களை நேசிப்பதை விட அல்லாஹுடைய நேசம் மிகப்பெரியது.